Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, how to prepare fried rice. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கேரட், பீன்ஸ், இஞ்சி பூண்டு விழுது, கோஸ், கொடமிளகா. வேணால் வேறு ஏதாவது நீங்கள் இன்க்ரீடியன்ட் இதில் இருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் இதுவே போதுமானது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு முட்டை மூணு முட்டை எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான மூணு முட்டை, இல்லைனா நீங்கள் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி கூட ரெண்டு முட்டை ஒரு முட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோழிக்கறி. அப்புறம் அந்த மூணு முட்டையும் இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி பண்ணி அதை தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த கோழிக்கறியும் பார்த்திங்கன்னா மேக்னெட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் என்னென்ன போடணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு மேக்னெட் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம பொடி பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி அதுவும் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய், அதில் வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கணும். ஒன் பை ஒன்னாக நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சோம்ல, கேரட், பீன்ஸு, கோஸ், கொடமிளகாய் எல்லாத்தையும் இது மாதிரி தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டு, அண்ட் then பார்த்திங்கன்னா நம்ம பொடி மாஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த முட்டையை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கிட்ட பிறகு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த ஃப்ரைடு சிக்கன் வந்து நெக்ஸ்ட் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஃபுல்லாக மேக்னேட் பண்ணுங்கள். அந்த வெஜிடபிள்ஸ் வேகிற வரைக்குமே நம்ம மேக்னேட் பண்ணோம். ஆனால் நம்ம இதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ட்ரை ஆகிற வரைக்கும் சாட்டே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாயில்டு ரைஸ். ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் உப்பு போட்டே நீங்கள் வடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம உப்பு போடாமல் வடிச்சோன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுக்கிட்டு இதில் நான் என்ன ஆட் பண்ணுறேன்னா ஆச்சி ஃப்ரைட் ரைஸ் மசாலா தான் ஆட் பண்ணிக்கிறேன் கடைசியாக ஃபைனலாக. அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஒன்றாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த ஹீட்லேயே அது வந்து ஃபுல்லாகவே செட்டில் ஆகிடும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். This video is sponsored by BuyMote. பைமோட்கான link பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெளியே வாங்குகிற சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற திங்ஸோட இங்கே சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் கிடைக்கிது. வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.